வணக்கம். மா. கமலவேலன் திண்டுக்கல்லைச் சேர்ந்தவர். மத்திய அரசின் பாலசாகித்ய புரஸ்கார் விருது பெற்றவர். 1961 முதல் சிறுவர் நூல்களை எழுதி வருகிறார். சிறுகதை, நாடகம், வாழ்க்கை வரலாறு ஆகிய துறைகளில் இவரது பங்களிப்பு உள்ளது. வானொலி, தொலைக்காட்சி நாடகங்கள், உரை சித்திரங்கள் பலவற்றை வழங்கியுள்ளார். தமிழக அரசின் 1998ஆம் ஆண்டு நல்லாசிரியர் விருதும் பெற்றுள்ளார். சாகித்ய அகாடமியின் குழந்தை இலக்கியத்திற்கான பால சாகித்ய புரஸ்கர் விருதினை அந்தோணியின் ஆட்டுக்குட்டி என்ற சிறுவர் நூலுக்கு வழங்கி சிறப்பித்துள்ளது. இதனை பெற்ற முதல் எழுத்தாளர் திரு கமலவேலன் ஆவார். மேலும் கோவை லில்லித்தேவ சிகாமணி விருது, திருப்பூர் தமிழ்ச்சங்க விருது, தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற விருது என பல விருதுகளை பெற்றுள்ளார். நாடகம் என்பது ஒரு கலை. நாட்டு மக்களின் அகத்தை பிரதிபலிக்கும் கலையாக இது விளங்குகின்றது. நமக்கு பாடப்பகுதியில் அமைந்துள்ள வெள்ளம் நாடகத்தை எழுதிய கமலவேலன் இந்நாடகம் இரண்டு தலைமுறையை பற்றியும் ஆற்றின் ஆழத்தை வெளித்தோற்றத்தால் அறிய முடியாது போல மனிதர்களின் நடவடிக்கைகளையும் அவர்களது வெளித்தோற்றத்தால் உணர முடியாது என்பதை எடுத்து காட்டுவதாக நாடகம் அமைகின்றது. இந்நாடகத்தில் வரும் காட்சிகளை நமது வகுப்பு மாணவர்கள் காட்சி வாரியாக நடித்தும் காட்டும் காட்சியினை இப்போது நாம் காணலாம்.
நீங்க இந்த படத்தை
சார், ஏற்கனவே நான் வெள்ளி மாற்றாங்கல்ல ரிவெட்மெண்ட் கட்டுறப்போ 3 மாசம் அங்க ஸ்பாட்லயே தங்கி வேலை பார்த்துருக்கேன்.
அப்படியா? இது அப்படியான வேலை இல்ல. ஆத்துல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. தஞ்சாவூர்ல மழை இன்னும் சுத்தமா இல்ல. கழிவுநீர் நிறைஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம இனிமேல் தான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். மழை நேற்று மாதிரி இன்னைக்கும் பலமா பெய்யும்னு நினைக்கிறேன்.
ஆமா சார், அதை நினைச்சா பயமா தான் இருக்குது. சொல்லுங்க சார், நான் என்ன செய்யணும்?
ஆமா, பீச் லஸ்கர் பக்ரி எங்க?
சார், நிமிஷத்துக்கு நிமிஷம் பேசிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த நபர் ஓடாச்சேரி ஊருக்குள்ள பட்டாமுனியார் கணக்கு பிள்ளை கிட்ட சொல்ல போயிருக்காரு.
அவரை கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கோங்க. லஸ்கர் பக்ரி இந்த பீச்ல 6 வருஷமா வேலை பார்க்கறாரு. ஆத்தோட போக்கு எல்லாமே அவருக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். எங்கே பள்ளம், எங்கே மேடு, எங்கே சுழல் எல்லாமே அவருக்கு அத்துப்படி.
ஆமா சார், வந்த புதுசுல நான் ஆத்துல இறங்கி ஊருக்குள்ள நடந்து ஊருக்குள்ள போறதுக்கு ரொம்பவே பயப்பட்டேன். அப்பெல்லாம் நம்ம லஸ்கர் பக்ரிசாமி தான் எங்க இறங்குனா தண்ணீர் ஆழம் இல்லாம இருக்கும்னு தடம் பார்த்து அழைச்சிட்டு
போவாரு சார். சீதாராமன், நீங்க பார்க்குற இந்த ஸ்பெஷல் ரெஸ்கியூ வேலை எப்பவுமே டெம்பரவரி தான். ஆனா பக்ரி பார்க்குற லஸ்கர் வேலை கடினம். ரெண்டு பேரும் எப்பவும் வர கலந்தவர் தான். ஆனா அனுபவ அறிவு அதிகம். மழை வரும்னு பக்ரி சொன்னால் மழை வரும், வெள்ளம் வரும்னு சொன்னால் வெள்ளம் வரும். அதனால்தான் என்னை மாதிரி SCE படிச்ச செக்ஷன் ஆபீசர் எல்லாம் லஸ்கர் சொன்னால் சரின்னு ஒத்துக்குவோம்.
ஆமா சார், பக்ரிக்கு ஊருக்குள்ளேயே நல்ல பேர் இருக்குது சார்.
சீதாராமன், மழை வரும் போல தெரியுது. அப்படி மழை வந்ததுன்னா ரெகுலேட்டர்ல 6 ஷட்டரையும் ஒரு அடி தூக்கி சொல்லுங்க.
இவ்வளவு ஆபத்தான நேரத்துலயும் மத வழியில சில பேர் எப்படி இங்க வந்துடுறாங்க சார்.
அதையெல்லாம் கண்ணு காணாம விட்டுட வேண்டியதுதான். ஏன்னா நமக்கு எதுவும் ஆபத்துன்னா கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரவங்க அவங்கதான். சரி, நான் கிளம்புறேன். எஸ்டிஓல திருவாரூர்ல கேம்ப் போட்டிருக்காரு, அவரை பார்த்துட்டு காலையில மறுபடியும் வரேன்.
சரி சார்.
மழை வரப்போது, நீங்களும் அப்படியே ராத்திரி பூரா இங்கே இருங்க. எதுவும் பிரச்சனைனா ஓடாச்சேரி பம்ப் ஹவுஸ்ல போய் உடனே எனக்கு போன் மூலமா தகவல் கொடுங்க.
சரி சார், அப்படியே செய்யறேன்.
உங்களுக்கு நைட் டியூட்டிக்கு என்ன பண்ணுவீங்க?
சார், என் கையில வலிக்கும் பணமும் இருக்குது.
சரி, கவனம், எனக்கு ஜீப் வந்துருச்சு, நான் புறப்படுறேன்.
சரி சார். தண்ணீர் மட்டம் கூடிக்கிட்டே வருது. மழை வேற விடுற மாதிரி தெரியல. நாம இந்த நேரத்துல இங்க இருக்கிறது தான் நல்லது. பழைய வனம் கரையை பாத்தீங்களா? வெள்ள நீர் கரையை தொட்டுக்கிட்டு ஓடுது. எனக்கு என்னவோ அந்த கரை உடஞ்சிடுமோன்னு பயமா இருக்குது.
சீதாராமன் சார், இயற்கையை எதிர்த்து நாம ஒன்றும் செய்ய முடியாது. அது மட்டும் இல்ல, வெள்ளத்தோட போக்கை நம்ம நிர்ணயிக்கவும் முடியாது. நல்லா இருக்கும்னு நினைக்கிற இடம் புட்டு போகும். இது ஆபத்தான இடம்னு கண்காணிப்போம், அங்க சேதம் ஏற்படாது.
எனக்கு இது புது அனுபவம். சகல குழந்தை மாதிரி முங்கும் நுரையுமா எவ்வளவு வேகமா வெள்ள நீர் பாயுது. கடல் மாதிரில தெரியுது.
இப்போ நாம நிக்கிற இடம் ரொம்ப அழுத்தோடியா இருந்தது. 2 மாசத்துக்கு முன்னால நாணல் நட்டு இருந்தாங்க. அந்த நாணல் செடி அடர்த்தியா வளர்ந்ததுனாலதான் இந்த இடத்துல ஆற்றினுடைய போக்கே மாறிடுச்சு.
பக்ரி, அந்த டார்ச் லைட் இந்த பக்கம் அடிங்க. எவ்வளவு பெரிய மரத்துல இவ்வளவு வேகமா தண்ணியில மிதந்து ஓடுது.
ரெண்டு பேர் கையிலயும் கொடை இல்ல, மழையோ விட்டுற பாடு தெரியல. வாங்க ஊருக்குள்ள போகலாம்.
பக்ரி, அங்க பாருங்க, பெரிய பாம்பு ஒண்ணு மிதந்து போகுது.
வெள்ளம் வந்தாலே அடைஞ்சிருக்க பாம்பெல்லாம் வெளியே வரதான் செய்யும். இதுக்கெல்லாம் பயந்தா நம்ம வேலை பார்க்க முடியாது. இங்க பாத்தீங்களா, மாடு ஒண்ணு கிணறிக்கிட்டு வருது.
பாம்பு திரும்ப வருது. சத்தமா படி.